ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் இந்த Vetosera இந்த டேப்லெட்டு நாய்களுக்கு நம்ம எதுக்காக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு மெடிசனையும் நம்ம வீட்டு நாய்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள VETERINARY டாக்டரின் பரிந்துரையின் பேரில் கொடுப்பது ரொம்ப நல்லது. இந்த மருந்தை மனிதர்கள் யாரும் யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மருந்து முழுக்க முழுக்க விலங்குகளுக்காகவே தயாரிக்கப்பட்டது. இந்த மெடிசனோட பேக்கிங்கை பார்த்தா ரொம்ப ரேட்டு கூடின மெடிசன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் இது வாங்கும்போது இதோட ப்ரைஸ் நூற்றி நாற்பது ரூபா தான். நாய்களுக்கு இந்த மெடிசன் தேவைப்படும் போது இதோட ரேட்டு அப் டவுன் ஆகக்குள்ள நிறைய சான்சஸும் இருக்குது. இனி நம்ம இந்த மெடிசனை நாய்களுக்கு எதுக்காக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு எப்போது வரைக்கும் அடிபட்டு ரொம்ப நாட்களாகவே வீக்கம் இருந்துன்னா அந்த வீக்கத்தை சரி பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம இந்த டேப்லெட்டை VETERINARY டாக்டரின் பரிந்துரையின் பேரில் நம்ம இந்த டேப்லெட்டை கொடுக்கலாம் நாய்களுக்கு. அதுக்கப்புறம் நாய்களுடைய உடம்புல சின்ன சின்ன கட்டி மாதிரி வரும். அந்த மாதிரி வரும்போதும் இந்த டேப்லெட்டை நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நாய்களுடைய உடம்புல ஏதாவது பாதிப்புகள் வந்து நாய்களுக்கு ஆப்ரேஷன் முடிந்ததுக்கு அப்புறம் நாய்களுடைய உடம்பு வலி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த டேப்லெட்டை கொடுப்பாங்க. இந்த மெடிசனை பற்றி இந்த வீடியோ போடக்கு காரணமே நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வேண்டி மட்டும்தான். ஆனால் இந்த டேப்லெட்டை எப்போவுமே நம்ம நாய்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள VETERINARY டாக்டரின் பரிந்துரையின் பேரில் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மெடிசன் பற்றிய எனக்கு தெரிஞ்ச விவரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.